இன்னம் பாலிக்கும் ஆறு கண்ணின் கூற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. தென்னாடுடைய சிவனே போற்றி. பெருமானுக்கு முத்திரை வழிபாடு ஆகுக. இருந்தருள்க எழுந்தருள்க நேர் நின்றருள்க இடையூறு தவிர்த்தருள்க முப்பேரொளி கேட்டருள்க திருச்சிற்று வளைத்தருள்க தாமரை குறி கண்டருள்க மீனின் குறி கண்டருள்க பசுவின் மடி குறி கண்டருள்க தென்னாடுடைய சிவனே போற்றி. பூசை நிறைவில பெருமானுக்கு போற்றி செய்வதுதான் ஆண்டானுக்கு செய்கின்ற போற்றியே அடிமைக்கு அழகு. அந்த வகையிலே ஈசன் அடி போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. வாழ்த்து. கைலாயம்.
கைலாய பரம்பரை கருணை கடந்த ஜோதி கருணையே எல்லாம் அப்படியே வந்துங்க. அற்புத கோலம் வீடு அருமறை திறத்தில் மேலாம் திருப்பர யோகமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடனம் செய்கின்ற. கரண்ட் இல்லை, கொஞ்சம் வந்து வந்து போதும், வந்து கூப்பிட்டு இல்லையா?
ஜென்ரேட்டர் இல்லையா இல்லையா?
ஜென்ரேட்டர் இல்லைங்க, இபிஎஸ் போட்டுக்கலாம். இபிஎஸ் போட்டு அதான் தண்ணி இல்லை. கீழே உட்காருங்க மேடம், ஐடியா இருங்கண்ணா.
எல்லாம் அல்ல கோட்டை திருபுரி சுந்தரி உடனுரை பிரமேஸ்வரர் திருவடிகளை போற்றி வணங்கியும் திருவாவடுதுறையை தோற்றுவித்த குரு நமச்சிவாயமூர்த்திகள் அவர்கள் திருவடிகளை போற்றி வணங்கியும் இந்த சைவ சித்தாந்தம் உலகெங்கும் கேட்க வேண்டும், நம் இல்லம் தேடி கேட்க வேண்டும் அப்படின்று ஒரு பெருமுயற்சியோடு நமக்கு இந்த அரிய வாய்ப்பை கொடுத்த இருபத்தி மூணாவது பட்டம் சீர்வலசையில் சிவபிரகாஷ் தேசிக பரமாச்சாரியர் அவர்கள் திருவடிகளை போற்றி வணங்கியும் தற்பொழுது செவ்வல் ஆட்சி வீட்டிற்கும் இருபத்தி நாலு சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அமலானந்த தேசிக பரமாச்சாரியர் அவர் திருவடிகளை போற்றி வணங்கியும் நமக்கெல்லாம் இந்த ஞான கல்வி இன்றைக்கு உண்மை நெறிவிளக்கம் சிந்தனை சிந்திக்க சிந்திக்க இருப்பதற்கு வந்திருக்கிற பேராசிரியர் அவர்கள் கண முருகப்பையா அவர்கள் திருவடிகளை போற்றி வணங்கியும் மற்றும் இங்கு வந்திருக்கும் அத்தனை அடியார்களையும் அடியார்களையும் திருவடிகளை போற்றி வணங்கி இந்த ஐந்து நாள் கோடை வகுப்பு விழாவிற்கு வருக வருக என்று வரவேற்று இந்த சிவமடத்தின் சார்பாக அடியார்கள் சார்பாக வருக வருக என்று வரவேற்று மகிழ்கின்றோம். பல ஊர்லேருந்து பல இடத்துலேருந்து அடியாருங்கெல்லாம் வந்திருக்கிறீங்க. ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய வரவு அழைப்பை ஏற்று வந்திருக்கிறீர்கள், மிக்க மகிழ்ச்சி. ஐயா பழைய மாணவர்களுக்கு ஐயாவை பற்றி தெரியும், இருந்தாலும் வெளியூர்லேருந்து நிறைய அடியார்கள் வந்திருக்கிறீங்க. ஐயா வந்து பெயர் வந்து கண முருகப்பன், நெய்வேலியில் பேராசிரியராக பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறாரு. ஐயா வந்து பேராசிரியராக முதல் முதல் பேராசிரியராக ஆகும்போது முதல் முறை அவருக்கு வந்து ஆதீனத்துக்கு நம்ம திருப்பத்தூர் மையம் தான் கொடுத்தாரு. ஐயாவும் முதல் பேராசிரியர், அடியனும் அப்போ தான் அமைப்பாளரும் அமைப்பாளரும் நியமிக்கப்படுகிறாங்க. ரெண்டு பேரும் ஒரு சேர நாங்கள் ரெண்டுமே புதுசு. நாங்கள் வகுப்பு ஆரம்பிக்கும் போது மீ மீனாட்சி ஸ்கூலில் நாங்கள் ஆரம்பித்தோம். ஐயா தான் வந்து ஒரு மூணு தொகுப்பு தொடர்ந்து நம்ம திருமுறைக்கு பேராசிரியரை பணிபுரிந்தார். அதுக்கப்புறம் ஐயா வந்த பின்னால் படிப்படியாக நாற்பது மாணவர்கள் எண்பது எண்பது நூறு இப்படி ஆகி தற்போது இந்த தொகுப்பில் வந்து நூற்றி எண்பத்தி ஒரு மாணவர்கள் சித்தாந்தத்தில். நம்ம இது வரைக்கும் அந்த ஸ்கூலில் தான் நடத்திட்டு இருந்தோம் ஸ்கூலில் தான் நடத்திட்டு இருந்தோம். அப்புறம் பெருமாள்கிட்ட நாங்கள் விண்ணப்பம் வச்சு நம்ம அடியாருங்கெல்லாம் வந்து ஸ்கூலில் அப்பப்போ சண்டே ஞாயிற்றுக்கிழமைனா காலி பண்ணிடுங்க, இதுமாதிரி எனக்கு எக்ஸாம் இருக்குது அது இதுன்னு சொல்லிடுங்க. பெருமாள்கிட்ட விண்ணப்பம் வச்சோம். அப்புறம் இந்த இடத்த கொடுத்தாருங்க. நாங்கள் அடியாருங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய இந்த ஒரு இடத்த உருவாக்கி அடியாருங்கெல்லாம் பாடம் கேட்கணும், நமக்கு எந்த இடையூறும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த கட்டடம் கட்டி இதில் ஒரு ஐந்து ஆறு ஆண்டுகளாக இதில் வகுப்பு நடத்திட்டு இருக்கிறோம்.
நாங்கள் வகுப்பு வந்து முதல் ஞாயிற்றுக்கிழமை திருமந்திரம் சிந்திக்கிறோம், ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை சித்தாந்தம், நாலாவது ஞாயிற்றுக்கிழமை திருமுறை வகுப்பு, மூணாவது ஞாயிற்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் திருவாசகம் முற்றோதல் பண்ணுறோம். சரி, எல்லா இடத்துலையும் சில இடத்துலங்கள்லாம் வந்து இந்த கோடைக்கால விடுமுறை வகுப்பு நடத்துகிறாங்க அப்படின்னு பார்த்துக்கணும். ஏன் நம்ம செய்யக்கூடாது, நம்ம சொந்த இடமே வச்சுருக்கோம், நம்ம செய்யக்கூடாதுன்னு ஒரு பெருமானை எங்களுள் உணர்த்தி எங்களுக்கு உணர்த்தி நாங்கள் இந்த ஒரு பத்து நாள்ன்றது ஐந்து நாளாக பண்ணி, ஏன்னா பெரும்பாலும் திருவாரூர் வகுப்பில் பார்த்தீங்கன்னா இந்த கடைசி நாள் அன்னைக்கு இது ஒரு அறிமுகம் மாட்டு மட்டும் சொல்லிட்டு போவோம். நான் சிந்திக்கிற அஞ்சு நூலும் ஒரு அறிமுகம், யார் எழுதுனா ஆசிரியர்கள் இவங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். இந்த சிந்திக்காத நூலை சிந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுத்து திருவருளும் குருவருளும் முன்னின்று உணர்த்த நம்ம இந்த வகுப்பை வந்து துவங்கி வைக்கிறோம். தமிழ்நாட்டில் பல பேர் வந்து வெளியில் அங்கே கன்னியாகுமரி, திருநெல்வேலி அந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்து அந்த காரைக்குடி திருப்பத்தூரா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களாம் வந்து ரொம்ப பாராட்டினாங்க, இந்த நூல்லாம் வந்து நாங்கள் சிந்திச்சே இல்லை, நீங்கள் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, ஆனால் எங்களுக்கு தூரம் தான் அதிகமாக இருக்குது, எங்களுக்கு கொஞ்சம் இருக்குது, இருந்தாலும் நீங்கள் நல்ல ஒரு முயற்சி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறாங்க. அவங்களுக்கும் ஒரு நன்றி பாராட்டி இந்த வகுப்பை வந்து தொடர்ந்து அஞ்சு நாளைக்கு வந்து கேளுங்க. அஞ்சு நூலும் அஞ்சு நம்ம சிந்திக்காத நூலுங்க. அஞ்சு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லா ஆசிரியர்களும் சிறந்த ஆசிரியர்களாக இருக்காங்க. அதனால் எல்லாருமே கலந்துங்க. இங்கே எல்லாருமே தங்கறதுக்கு உணவு கிணவு எல்லாமே ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எந்த குறையும் இல்லை, உங்களுக்கு எல்லாமே நிறைவாக செஞ்சிடலாம். அந்த முடிஞ்சு ஐந்து நாள் முடிஞ்ச பின்னாடி உங்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படும். சரிங்களா? வாங்கம்மா, நீங்கள் வாங்க வாங்க. யாரா ஒருத்தர் வாங்க, யாரா ஒருத்தர் வாங்க, யார் வர? அம்மா மேலே ஐயாவோட துணைவியார் அவங்க அம்மா வந்திருக்கிறாங்க.
சரி சரி,
நீங்கள் போடுங்க ஐயா.
ஃபோட்டோ.
ஆ எல்லாம் எடுக்கிறாங்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் என்னில் நல்ல கதிக்கு யாதும் போர் குறைவில்லை. கண்ணில் நல்லதோறும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாலொடும் பெருந்தகை இருந்ததே. தென்னாடுடைய சிவனே போற்றி. தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
நம்ம அடியார்கள் சார்பாகவும் சிவமடத்தின் சார்பாகவும் ஐயாக்கு இந்த பொன்னாடி போட்டு மேல என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி.
சிவ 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 இறைவா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி.
ஆ சிவாய நம சிவாய நம திருவடி வாய நம சிவாய நம ஐயா சிவாய நம.
சு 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 வாங்க
போடுங்க போடுங்க. ஐயா வாங்க.
போலூர் சைவ சித்தாந்த சார்பாகவும்
ஐயா, வணக்கம் வணக்கம், வாங்க ஐயா. சிவ சிவ
போலூர் சைவ சித்தாந்த சார்பாகவும் இந்த அளவுக்கு சிறப்பாக வந்து இங்கே இதை வந்து ஆர்கனைஸ் பண்ணி இது நடத்துறது சார்பாகவும், எங்கள் ஆர்கனைஸ் சார்பாகவும், எங்கள் சிவ சிவபக்தர்கள் சிவபுராண கிளாஸ் சார்பாகவும் பயிற்சி வகுப்பு தொடர்ந்து போலூர்லேயும் ஏழு எட்டு வருஷம் நடந்துருக்கு. மற்ற நல்ல சிவ சிவனடியார் அவங்க சார்பாகவும் ஐயா அவர்களுடைய ஊக்கத்தை வந்து இதை நம்ம
ஐயா ஐயா அடி ஐயா போடுங்க.
போடு, அவரு அவரு போடுங்க, அவருக்கு போடுங்க. வாங்க ஏறுங்க, வாங்க.
ஃபோன் பண்ணி நான் பண்ணி வந்து செய்கிறேன். நான்
போற்றி.
இந்த மாதிரி தொடர்ந்து பயிற்சி வகுப்பு நடத்தணும். நம்ம நம்மளோட நல்லா ச சம்பாரிச்சுனாலும் நம்மளும் இந்த உதவி பண்ணணும், தப்பு இல்லை. எதனா ஒன்று தேவைன்னா நம்மளும் செய்யலாம், அந்த மனசு இருக்கணும்.
குரு அருள் திருவருள்.
கண்டிப்பாக நம்மளுக்கும் குரு அருளும் ஈஸ்வரன் அருளும் கிடைக்கும்.
ஆ வாங்க ஐயா. சிவ சிவ போற்றி. என்ன தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
ஐயா ஊத்தங்கரை அமைப்பாளர் முன்ரத்ன ஐயா வாங்க. ஊத்தங்கரை அமைப்பாளர் இவர் தான் முன்ரத்ன ஐயா. சைவ சித்தாந்தம் திருப்பி எப்படி திரும்பி ஐயா கேசவ ஐயா வாங்க. இவர் ஐயா ஊத்தங்கரை திருமுறை அமைப்பாளர் இவர் ஐயா.
சிவ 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 ஐயா வணக்கம். வாங்க ஐயா தெரியும்.
தென்னாடுடைய சிவனே. ஐயா ஏகலவன் ஐயா. இவர் ஐயா வாங்க திருவடி.
சிவ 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 சிவ
இவர் பாலக்கோடு அமைப்பாளர் ஐயா அவர்கள்.
வேற யாரும் அமைப்பாளர் வந்திருக்கீங்களா?
அமைப்பாளர் வந்திருக்கிறீங்களா?
ஐயா வாங்க.
ஐயா அடியேன்.
ஆம்பூர்
ஆமா ஆமா, அமைப்பாளர் இருக்கிறார். கொண்டா, கொண்டா, சொல்லு. வாங்க.
அது இளம் தளிர், அதனால கொஞ்சம் நினைவு
டக்குனு இன்னொரு துண்டு கொடுங்க.
ஐயா இந்தாங்க.
இல்ல இல்ல இருக்கு இருக்கு, எடுத்துட்டு வரேன் ஐயா, இப்போ எடுத்துட்டு வாங்க.
நம்மளுடைய திருப்பத்தூர் கதாநாயகர் அடியனுடைய நண்பர் மயில்வேல் ஐயா அவர்கள், ஞானவேல் அவர்களுக்கு வாங்க ஐயா. பார்த்தீங்களா, அவர் சொன்னோடனே மயில்வேல் வாங்க. தென்னாடுடைய சிவனே போற்றி,
நாட்டவர்க்கும்
தென்தில்லை மன்றினுள்
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, கனகத்திரளே போற்றி, மலையானே போற்றி போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி,
கனகத்திரளே போற்றி, மலையானே போற்றி போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும்
மிக்க மகிழ்ச்சி. ஆ,
இந்த ஐயா வந்து ஆம்பூர் அமைப்பாளர். இந்த ஆண்டு தான் திருமுறை வகுப்பு அங்கே தொடங்கி நூற்றி பத்தொன்பதாவது மையம் ஆம்பூர் மையம். அவர் நம்ம மையத்தில் தொடர்ந்து பதினஞ்சு ஆண்டுகள் மாணவராக இருந்தார். இந்த டைம் ஆம்பூரில் அவர் திருமுறை வகுப்பு மையத்தை ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஐயா பேர் பக்தவச்சலம். அவருக்கு நம்ம சிவமடத்தினம் சார்பாக அடியார்கள் சார்பாகவும் இந்த பொன்னாடை போட்டு
ஊத்தங்கரை அமைப்பாளர் இளைஞர் நம்மளுடைய முனியப்பன் ஐயா அவர்கள். பார்க்க தான் வயது, இளைஞராக இருக்கிறார் அவர். வாங்க
ஐ- ஐயாவுக்கு முன்ன ஐயாவுக்கு பின்னாடி தான் நாங்கெல்லாம் இங்க வந்து சேர்ந்தோம்.
ஐயா. வயசு என்ன தெரியுங்களா?
ஐயாவுடைய எங்க மாணவனா இருந்தனால்தான் அமைப்பாளர் என்ற பத தகுதியையும் அடியேன் பெற்றேன்.
இருபத்தி மூணு.
நானும் இந்த மாதிரி ஊர் ஊரா சென்று இந்த திருமுறைகளை பரப்பி வருகிறோம். அந்த வாய்ப்பினை கொடுத்தது ஐயா மயில்வேல் ஐயா மூலமா தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சது. நானும் எங்க மாணவனா தான் வந்தேன். ஐயா தான் அப்ப அமைப்பாளர். அதனால ஐயாவை என்னைக்குமே எங்க தாய் வீடா தான் நாங்கள் நினைக்கிறோம் ஒழிய நாங்க வேற நினைக்கல. என்னைக்கும் இது எங்க வீடு தான். இங்க வரவோ எல்லாம் எந்த இதுவும் எங்களுக்கு எந்த தடையும் இல்லைங்க. எப்பயும் நான் இங்கும் பல மாணவர்களை உண்டாக்கி கந்தூர்ல கூட போய் வகுப்பு எடுத்துன்னுக்கிறேன். அந்த மாணவர்கள் எல்லாம் இந்த திருப்பத்தூர் மடத்துக்கு வரணும்னு அடியன் ரொம்ப வேண்டுதல் வச்சிருக்கிறேன். இந்த சுற்று வட்டாரத்துல கூட கிராம கிராமமா சென்று அடியன் திருமுறைகளை பரப்பி வருகிறேன். அதனால அந்த அடியார்கள் எல்லாம் வந்து இங்கு இன்னும் சிவமடம் இன்னும் பெரியதாக ஆக வேண்டும் என்று அடியனுடைய விருப்பமும் கூட. நான் எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு மிக மிக்க நன்றி.
இந்த மைக்கே கொடுத்துருங்களேன், இது பக்கத்தில் வச்சிருங்க, இது சவுண்டு வருதே.
காதில் மட்டும் நல்லா இருக்கு.
சிவா. ஆ, இறைச்சல் இல்லாமல் இருந்தால் சரிதான்.
எரிச்சல் வராது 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 வராது.
இறைச்சல் வரல. ஆ,
இது லூஸாக தான் இருக்கும் ஐயா.
காவாய் கனகத்திரளே போற்றி. ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிச்சு.